Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று பிரபஞ்ச வசிய நாள். இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஐநூற்றி ஐம்பத்தைந்து இன்று இந்த மூன்று ஐந்து ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. இதை பிரபஞ்ச வசிய நாள் என்றும் சொல்லலாம். நம்முடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் தீர, நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேற, நீண்ட நாள் நிறைவேறாத சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற்றி கொள்ள இது போல இந்த நாள் இந்த நாளை நாம் தவற விடவே கூடாது. இந்த நாளில் பிரபஞ்சத்திடம் வைக்கும் வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நிறைவேறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக பல பேர் மனதில் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நாம் எல்லோரும் இந்த வசிய நாளில் செய்ய போகும் ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இன்று காலை ஐந்து மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்திருக்கலாம். ஆனால் அதை தவறவிட்டவர்கள் யாருமே வருத்தப்பட வேண்டாம். இன்று மாலை வரக்கூடிய ஐந்து ஐந்து மணியை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ள இறைவன் ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பான். இன்று மாலை ஐந்து ஐந்துக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஐந்து ஐந்தில் ஐந்து ஐந்திலிருந்து ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்குள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். முடிந்தால் பூஜை அறையில் விளக்கேற்றி குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை ஒரு முறை பெற்றுக்கொள்ளுங்கள். விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றாலும் மனதில் குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக் கொள்ளுங்கள். ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய கோரிக்கையை ஐந்து முறை எழுத வேண்டும். ஒரே ஒரு கோரிக்கையை எழுதி வேண்டுதல் வைப்பது சிறப்பான பலனை தரும். ரொம்பவுமே கஷ்டத்தில் இருப்பவர்கள் ஐந்து விதமான கோரிக்கையை ஐந்து முறை எழுதலாம். ஐந்து துண்டு சீட்டுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு துண்டு சீட்டிலுமே ஒரு கோரிக்கையை ஐந்து முறை எழுதிவிடுங்கள். இந்த சீட்டை எல்லாம் அப்படியே பிரித்தபடி ஒவ்வொரு சீட்டுக்கு மேலே ஒவ்வொரு சீட்டாக அடுக்கி வைத்துவிட்டு அதன் மேலே ஒரு கண்ணாடி டம்ளர் நிரம்ப தண்ணீரை வைத்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 என்று ஐந்து முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை பருகிவிடுங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இந்த வழிபாட்டை சரியாக ஐந்து ஐந்து மணிக்கு எப்படி செய்வது? நேரம் தவறுமே என்று கவலைப்பட வேண்டாம். மாலை ஐந்து மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய துவங்கிவிடுங்கள். சரியாக ஐந்து ஐந்து மணி அடிக்கும் போது பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடித்து விட வேண்டும். இந்த எளிமையான பரிகாரம் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த வசிய நாளில் செய்வது அவ்வளவு எளிதல்ல. பரிகாரத்தை செய்ய விடாமல் தடுக்க நிறைய தடைகளும் வரும். இருந்தாலுமே நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் எழுதிய இந்த ஐந்து கோரிக்கைகளும் கூடிய விரைவிலேயே நிறைவேறும். அதிகபட்சம் ஐந்து மாதத்திற்குள் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள நீங்கள் முயற்சி எடுத்து போராடுங்கள். உங்களுடைய போராட்டத்திற்கு கடவுள் உறுதுணையாக வருவான் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.